எக்ஸாமில் தமிழ் பகுதியில் தமிழறிஞர்களை பற்றி எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து 14 பேரோட வீடியோ பார்த்துட்டோம். அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம பார்க்க போகிற 15வது ஆள் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ரொம்ப முக்கியமான ஆள், கிட்டத்தட்ட ஒரு 31 கேள்விகள் கிட்ட கேட்டிருக்காங்க. அதனால் அதோட முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கோங்க. சிலபஸில் பகுதி தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல 11வது பகுதியில் பாவாணரும் பெருஞ்சித்திரனாரும் இடம்பெற்றிருப்பாங்க. ஸோ பெருஞ்சித்திரனாருடைய டாப்பிக்கை நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல அவருடைய கூற்றுகள், ரொம்ப முக்கியமான அவர் சொன்ன விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது அவருடைய நூல்களோடு சேர்த்து இதழ்கள் அதையும் பார்த்துருவோம். அடுத்து மூன்றாவது அவருடைய பெயர், சிறப்பு பெயர், இயற்பெயர், அது தொடர்பாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூணு வகையாக தான் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக அதிகமாக கேட்ட கேள்வி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த அவருடைய கூற்று தொடர்பான கேள்வி தான். 2019 குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க, 2022 அதாவது தொடர்ச்சியாக அடுத்தடுத்த குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. ஸோ வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு தமிழோட பெருமையை பறைசாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டால் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். இது பழைய 10th புக்லேயோ 9th புக்லேயோ உயர்தனி செம்மொழி, 10th புக்கில் உயர்தனி செம்மொழி அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். ஸோ அந்த பாடத்தில் முதல்ல ஆரம்பமே இந்த வரிகள் தான் கொடுத்துருப்பாங்க. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு தமிழ் பெருமையை பறைசாற்றியவர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். உலகம் தோன்றிய நாள் முதல் தமிழ்மொழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழுடைய பெருமையை சொல்லியிருப்பார். திரும்ப திரும்ப அந்த கேள்விகள் கேட்குறாங்க. 2017லேயும் கேட்டிருக்காங்க. வீருடை செம்மொழி அந்த அந்த தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனை தான் மாற்றி கொடுப்பாங்க. அடுத்ததாக 2013 எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. வீருடை செம்மொழி உலகம் தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நடந்த 2023 நடந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருஞ்சித்திரனார் தான். இது எங்கே வரும் அப்படின்னா தமிழ் கும்மி அப்படிங்கிற ஒரு பாடம் 7th வந்து கொடுத்துருப்பாங்க, தமிழ் கும்மி அப்படின்னு. ஸோ அந்த பாடத்தில் தமிழுடைய பெருமையை பேசுவார். அப்போ தான் ஆழிப்பெருக்கு வந்தால் கூட எவ்வளோ காலமாக வந்து முற்று பெறாமல் அழியாமல் இந்த தமிழ் வந்து நிலைத்து நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட பெருமையை பாடியிருப்பார் பெருஞ்சித்திரனார். அடுத்த கேள்வி 2013 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. தமிழ் படித்தால் எது பெருகும்? தமிழ் படித்தால் அறம் பெருகும் அப்படின்னு சொன்னவர் யார்? பெருஞ்சித்திரனார் தான். ஸோ அதனால தான் அந்த கேள்வி இங்கே எடுத்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து பெருஞ்சித்திரனுடைய கூற்றுகள் பற்றி பார்த்தோம். அடுத்து அவருடைய முக்கியமான நூல்கள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எப்போவுமே நூல்கள் பற்றி ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னா அது எந்த மாதிரி கேட்குறாங்கன்னு பார்க்கணும். ஒரு நூல் பற்றி அவர் எழுதுனது கேட்குறாங்களா, அவர் எழுதாதது கேட்குறாங்களான்னு பார்க்கணும். இப்போ அவருடைய நூல்கள் எழுதின நூல்கள் பாவியை கொத்து அவர் எழுதுனது தான், பள்ளி பறவைகள் அவர் எழுதுனது தான், <clears throat> கொய்யாக்கனி அவர் எழுதுனது தான், குறிஞ்சி திட்டு அவர் எழுதலை, ஏன்னா அது பாரதிதாசன் எழுதுனது. அப்போ இதுதான் பொருந்தாதது.
அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க 2018 குரூப் 4ல் பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய படைப்புகளில் இல்லாத ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இல்லாத ஒன்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ கொய்யாக்கனி அவர் எழுதின நூல் தான், கனிச்சாறு அவர் எழுதின நூல் தான், நூறாசிரியம் அவர் எழுதின நூல் தான். இது எல்லாமே ஒரு பள்ளி குழந்தைகள் தொடர்பாக அந்த மாதிரி பேர் தான் வச்சுருப்பாங்க. கொய்யாக்கனி பள்ளிக்கு போகிற பையன் பறித்து சாப்பிட்றது, கனிச்சாறு இன்டர்வெல்லில் வந்து ஜூஸ் குடிப்பாங்க, நூறு ஆசிரியம் ஆசிரியர் வந்து பள்ளியில் இருப்பார், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பாவிய கொத்து, கொத்து கொத்தாக கொய்யாக்கனி கிடக்கும், அந்த பள்ளி பறவைகள் போய் அதை பறிச்சுக்கிடும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் அவருடைய இது எல்லாமே வந்து குழந்தைகள் ரிலேட்டடாக தான் அந்த நூல்கள் பெயர்கள் இருக்கும். மறுபடியும் கொய்யாக்கனி, கொய்யாக்கனி திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. 2022 கூட கேட்டிருக்காங்க. என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, பெருஞ்சித்திரனார். அடுத்தது இதில் கண்ணதாசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க 2013 எக்ஸாமில். இதில் கண்ணதாசன் இயற்றினது வந்து ஆயிரந்தீவு அங்கயற்கண்ணி சரிதான், ராஜதண்டனை சரிதான், மாங்கனி சரிதான். மாங்கனின்னு கொடுத்துட்டு கூடவே கொய்யாக்கனி குரூப்பில் டூப்புன்னு கொடுத்துருக்காங்க. கொய்யாக்கனி கிடையாது, ஏன்னா இது பெருஞ்சித்திரனாருடைய நூல் தான் கொய்யாக்கனி, கனிச்சாறு இதெல்லாம். அடுத்ததாக 2016 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. நூறு ஆசிரியம் ஆசிரியர், அதாவது ஒரு ஆசிரியர் வந்து அதாவது பள்ளிக்கு போகிற பையங்க கொய்யாக்கனியை வழியில் இருக்கக்கூடிய கொய்யாக்கனியை பறித்து கனிச்சாறு போட்டு சாப்பிட்றாங்க. கனிச்சாறு போட்டு சாப்பிட்றதை யார் கண்டுபிடிக்கிறா? ஆசிரியர் வந்து தண்டிக்கிறார். நூறு ஆசிரியம், கொத்து கொத்தாக கிடந்த கொய்யாக்கனி, சரியா? கொத்து கொத்தாக கிடந்த கொய்யாக்கனி. அப்போ பள்ளிக்கு போகிற சிறுவர்கள் கொத்து கொத்தாக கிடந்த கொய்யாக்கனியை பறித்து அதை கனிச்சாராக மாற்றி சாப்பிட்றாங்க. அதுக்கு ஆசிரியர் கண்டிக்கிறார். பள்ளினா பள்ளி பறவைகள், கொத்து கொத்துனா பாவிய கொத்து, கொய்யா கனினா கொய்யா கனி அந்த இது கனிச்சாறு, கனி அப்படிங்கிறது கனிச்சாறு. அடுத்ததாக ஆசிரியர்கள் கண்டிக்கிறாங்க, நூறு ஆசிரியம். இதை தான் அவருடைய இதில் ஷார்ட்கட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக நூறு ஆசிரியம் அப்படிங்கிறதும் கவிஞர் பெருஞ்சித்திரனார் தான். அடுத்து 2019 EO great 4ல் கேட்டிருக்காங்க. நூல்கள் ஆசிரியர்கள் அழகின் சிரிப்பு நமக்கு தெரியும் பாரதிதாசன். தெய்வ திருமலர் யாருடையது? அந்த மலர் தொடர்பான நிறைய நூல்களை நாமக்கல் கவிஞர் எடுத்திருப்பார். அடுத்து பாவிய கொத்து, கொத்து கொத்தாக கிடந்த கொய்யாக்கனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோணும், அது பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாம் பாடினது பாரதியார். விடை ஆப்ஷன் பி. அதே மாதிரி பெருஞ்சித்திரனார் இந்த குழந்தைகள் ரிலேட்டடாக அதிகமாக பாட்டு பாடினது யார்? நம்மளோட சித்தி தான் என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த கொய்யாக்கனியை பறித்து நமக்கு கொடுத்துருப்பாங்க, ஜூஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 2018 குரூப் 4ல் கேட்டது பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய நூல் என்ன? கனிச்சாறு. காவிய பாவை அப்படிங்கிறது முடியரசனுடைய நூல். பாவை கொத்து அப்படின்னா தான் என்னது? பெருஞ்சித்திரனாருடைய சுரதாவுடைய தமிழக அரசு விருது பெற்ற நூல் தேன்மலை. அடுத்து பாரதிதாசனுடைய நூல் குறிஞ்சித்திட்டு. ஸோ பிங்கிறது தான் விடை. அடுத்து 2013 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. வீரமாமுனிவர் வந்து எழுதின நூல் பரமார்த்த குரு கதைகள், ரைட்டு தான். தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம்னு எழுதினார். திருவிக்க சைவ திரவு எழுதினார். அடுத்து பெருஞ்சித்திரனார் தமிழ் சோலைன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு நூல் அவர் எழுதவே இல்லை. ஏன்னா தமிழ் சோலை அப்படிங்கிற நூல் எழுதினவர் யார் அப்படின்னா திருவி கல்யாண சுந்தரனார்.
2013 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து இது வரைக்கும் அவருடைய நூல்கள் பார்த்துட்டோம். அப்போ இவ்வளோ தான் அவருடைய நூல்கள். இதெல்லாம் அப்படின்னா நம்ம பார்த்தோம்ல வரிசையாக பள்ளிப்பறவைகள், கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம், பாவியக்குத்து, ஸோ இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அவருடைய இதழ்கள் 3 இதழ்கள் தான். அந்த 3 இதழ்களை திரும்ப திரும்ப கேட்குறாங்க. உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாருடைய இதழ்கள் கேட்டிருக்காங்க. தமிழ் சிட்டு. இதே மாதிரி 2017 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. தென்மொழி 3 நூல்களையும் கொடுத்துருக்காங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். இந்த இதழ்கள் மூலம் உலகத் தமிழரிடையே தமிழுணர்வு உருவாக்க பாடுபட்டவர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதாவது 2022 குரூப் 4ல் கேட்ட கொஷின், தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆசிரியரும் அவர் பணியாற்றிய இதழ்களும் தப்பானதை மட்டும்தான் நம்ம சொல்லணும். அப்போ முதல்ல இதெல்லாம் சரின்னு பார்க்கலாம். நான் பிச்சமூர்த்தி எழுதியது அன்னம் விடுதூது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது தவறு. அவர் எழுதின நூல் கிடையாது, அது இதை பணியாற்றிய இதழ் கிடையாது. பாரதியார் இந்தியா விஜயா அப்படிங்கிறது சரி. பெருஞ்சித்திரனார் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் சரி. மீ ராஜேந்திரன் அப்படிங்கிறது வந்து நவ இந்தியா ஹனுமான்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. ராஜேந்திரன் பணியாற்றியது தான் அன்னம் விடுதூது. ந. பிச்சமூர்த்தி பணியாற்றியது தான் நவ இந்தியா ஹனுமான், அதை மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போது 2 3 தான் சரி. ஆனால் நமக்கு 2 3 அப்படின்னு இதை டிக் அடிச்சிடக்கூடாது, ஏன்னா தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. அப்போது அதை கவனமாக செக் பண்ணி பிங்கிறதான் ஆன்சர். அடுத்ததாக மறுபடியும் 2022 குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாருடைய இதழ்கள். அது மூணே மூணு தான். அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இது தமிழ், அது மூணுமே ஒவ்வொரு வார்த்தையாக இருக்கும். தென்மொழி என்ன மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், இந்த மூணுமே வந்து அவர் எழுதின நூல். அடுத்ததாக அவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன கொடுத்துருக்காங்க? பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி சரி, உவமை கவிஞர் சுரதா, ஆனால் பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்காங்க. காந்திய கவிஞர் ராமலிங்கனார், புரட்சி கவிஞர் தாராபாரதி கிடையாது. தாராபாரதி வந்து கவிஞாயிறு. அப்போ இந்த ரெண்டும் தவறு. பெருஞ்சித்திரனாரை பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ரெண்டாவதும் நாலாவதும் தவறு, 1 3 சரி. அடுத்து 2017 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதை நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத கடைசி பார்ப்போம். முதல்ல இதை பார்த்துக்குவோம். மதுரகவி. மதுரகவி முதல்ல வரிசையாக பார்த்துருவோமா? ஆசுகவி. ஆசுகவி அப்படின்னா ஒருத்தரை பாடு அப்படின்னு சொன்னோடனே பாடுறவர் தான் யார்? ஆசு கவி. பாடுன்னு எப்போ எந்த டைமில் கேட்டாலும் நீ ஒரு பாட்டு பாடு அப்படின்னா அவர் வந்து சிறப்பாக பாடுவார். அதுதான் ஆசுகவி. பாடுவார் அப்படின்னா அந்த செய்யுளை சிறப்பாக ஏற்றுவார் புதிதாக, அதுதான் ஆசுகவி. அடுத்து ரெண்டாவதாக யார் அப்படின்னா பாவலரேறு. ரெண்டாவது யார்? ஆசுகவி. மதுரகவி. மதுரகவி யார்? மதுரகவி அப்படின்னா அந்த இதிலே வந்து இருக்கும். மதுரகவி அப்படின்னா ஓசை நயம், மதுரமாக இருக்கும். ஓசை நயம். மதுரம் அப்படின்னா இனிமேன்னு பொருள். அப்போது ஓசை இனிமையாக இருக்கணும்னு பாடுறவர் தான் யார்? மதுரகவி. அடுத்ததாக வித்தாரகவி. வித்தாரகவி அப்படிங்கிறவர் யார்? தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியமும் ஏற்றுபவர். அதே மாதிரி இன்னொருத்தர் உண்டு, யார்? சித்திரகவி.
சித்திரகவி அப்படின்னா ஓவிய பாங்கோடு அமைஞ்சிருக்கும். அதை இதில் கொடுக்கல. முதல்ல வந்து ஆசுகவி தான் சொல்லுவாங்க. ஆசுகவி அப்படின்னா பாடணுன்னே பாடுறவர் தான் ஆசுகவி. ரெண்டாவது சித்திரகவி. சித்திரகவினா ஓவிய பாங்கில் அமைஞ்சிருக்கும் அந்த பாடல்கள் எல்லாமே, அது சித்திரகவி. மூன்றாவது என்னது? மதுரகவி. மதுரகவி அப்படின்னா ஓசை நயமிக்கிறது மதுரகவி. நான்காவது வித்தாரகவி. வித்தாரகவினா தொடர்நிலை செய்யுள் தூய காப்பியங்கள் ஏற்றுறது தான் தொடர்நிலை வித்தாரகவி அப்படிங்கிறது. பாவலரேறு அப்படின்னா இந்த 4 கவி, இந்த 4ல் எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆள் தான் பாவலரேறு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் வந்து ஓசை நயமிக்க பாடல்களை பாடுவார், பாடுன்னு சொன்னோன்னே பாடுவார், சித்திரம் தொடர்புடைய பாடல்களை பாடுவார், தூய காப்பியங்களையும் தொடர்நிலை செயலையும் ஏற்றுவார். அதனால் அதை அவரை பாவலரேறு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தான் இதை தான் நம்ம எதுக்காக கொண்டு வர்றோம் அப்படின்னா, இங்கே பாவலரேறு அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னு கேட்பாங்க, பெருஞ்சித்திரனார். பாவலரேறு அப்படிங்கிறதோட பொருள் அதுதான். அந்த 4 வகை கவிகளையும் ஏற்றவர். தொடர்நிலையும் செய்யுளையும் தூய காப்பியங்களையும் ஏற்றவர் யார் அப்படின்னா வித்தார கவி. 2017 கேட்டிருக்காங்க. இது வந்து தமிழ் விடு தூதுலையும் வரும் இந்த ஆசுகவி வித்தார கவி எல்லாம். ஸோ இதுலேயும் நம்ம இதோட பெருஞ்சித்திரனார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு பார்க்குறதுனால இதோட சேர்த்து படிச்சுக்குவோம். இப்போ மாகதம். மாகதம் அதுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்துருப்பாங்க. மாகதம் அப்படிங்கிறதோடைய பேர் என்ன அப்படின்னா வித்தார கவி. இதில் கொடுத்துருக்காங்க 2017 EO great 4ல். முதல்ல என்னது? ஆசுகவி தான் பார்ப்போம். ஆசுகவி எங்கே இருக்குது? வைதர்ப்பம். வைதர்ப்பம் அப்படிங்கிறத ஆசுகவி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கௌடதம். கௌடதம் என்ன சொல்லுவோம்? மதுரகவி அப்படின்னு சொல்லுவோம். பாஞ்சாலம். பாஞ்சாலம் அப்படிங்கிறத சித்திரகவி அப்படின்னு சொல்லுவோம். மாகதம். மாகதம் அப்படிங்கிறத வித்தாரகவி. மாம்பழத்தை விற்றுட்டு இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாஞ்சு பாஞ்சு சித்திரம் வரைவாங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். திரும்ப அதே கொஷினை தான் கேட்டிருக்காங்க. வைதர்ப்பம் அப்படின்னா ஆசுகவி, கௌடதம் அப்படின்னா மதுரகவி, பாஞ்சாலம் பாஞ்சாலம் அப்படின்னா சித்திரகவி, மாகதம் அப்படின்னா வித்தாரகவி. அடுத்ததாக இனிமேல் அவருடைய சிறப்பு அடைமொழியெல்லாம் கேட்டிருக்காங்க. பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் மட்டும்தான் படிச்சிருப்போம். அவருடைய இன்னொரு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா தனித்தமிழ் இயக்க மறவர். உவேசா தமிழ் தாத்தா, ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர், திருவிக்க தமிழ் தென்றல். ஸோ ஆப்ஷன் சிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து அவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர்னு கேட்டிருக்காங்க, பெருஞ்சித்திரனார். அடுத்ததாக 2022 குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. துரைமாணிக்கம் யாருடைய இயற்பெயர்? பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் தான் அது. துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் 2013 குரூப் 2 எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க, பெருஞ்சித்திரனார். அடுத்ததாக அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் 2016 கேட்டிருக்காங்க. பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு, துரைமாணிக்கம். அதை மாற்றி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் துரைமாணிக்கம் அப்படிங்கிறது யாருடைய இயற்பெயர்னு கேட்டாங்க. இங்கே பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க, துரை மாணிக்கம். அடுத்ததாக அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் 2019 நடந்ததில் கேட்டிருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் சமுத்திரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருப்பார். சமுத்திரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருப்பார். அவருடைய மாவட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சேலம் மாவட்டம் தான்.
ஸோ இதுதான் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றிய முக்கியமான கொஷின்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 31 கேள்விகள் இருக்குது. ஏன்னா இந்த சிலபஸில் 2 பேர் தான் பாவாணர். இந்த 11வது டாப்பிக்கில் வந்து 2 பேர் தான், பாவாணரும் பெருஞ்சித்திரனாரும். 2 பேரை பற்றிய கேள்விகளும் எல்லா கொஷின்லையும் இடம்பெறும். இவரை பற்றி ஒவ்வொரு கேள்வியோ 2 கேள்வியோ, இல்லை இவரை பற்றி ஒரு கேள்வியோ 2 கேள்வியோ கண்டிப்பாக கொஷினில் இருக்கும். ஏன்னா இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் அதிகமாக எடுத்திருக்காங்க. அடுத்த டாப்பிக்கில் சந்திக்கலாம். நன்றி.